நமஸ்காரம். இன்னைக்கு புதனோட கர்ம வினைகள் இல்லைன்னா புதனோட தோஷம் பெற்றிருக்கனால எளிமையான பரிகாரங்களை இந்த மாதிரின்னு பார்க்கலாம். புதன் தோஷம் எதனால் வந்திருக்குன்னா, நம்ம கடந்த பிறவியில் நம்மளோட நாலேஜு சரியாக கவனிக்கவில்லை, இல்லை கவனிக்க தவற விட்டுட்டோம். அதே மாதிரி நம்மளோட சிந்தனைகள், நம்மளோட சுய சிந்தனை ஓட்டங்கள் எல்லாமே நம்ம கவனிக்க தவறிட்டோம். ஸோ அந்த கடந்த பிறவியில் இருக்கிற புதனோட கவனிக்க தவறுனால அந்த தோஷங்கள் இந்த பிறவியில் வந்திருக்கு. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பிரிச்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம திருவெண்காடு புதன் இந்த கோயில் போயிட்டு புதனை வழிபடுறது, புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரையில் வழிபட்டால் நல்ல பலன்களை தரும். மதுரை மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மனில் மரதக பச்சை இருக்கும். ஸோ அந்த இடத்துல புதனோட ஆற்றல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதுவும் புதன்கிழமை புதன் ஹோரையில் எல்லாமே போகும்போது நமக்கு ரொம்ப எனர்ஜி தரும். புதன்னா பெருமாள். அப்போ பெருமாள் கோயில், கிருஷ்ணர் கோயில் வழிபாடு எல்லாமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரும். அதே மாதிரி திருவாண்டரத்தில் இருக்கிற, திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாபன், அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரமன் கோயில், இந்த இடங்கள் எல்லாமே போகும்போது புதனோட எனர்ஜி அதிகமாகவே வெளிப்படும். அதே மாதிரி இவங்க வந்துட்டு ஜென்ரலாக ஒரு தர்ம பரிகாரங்கிற மாதிரி ஜென்ரலாக இவங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, பேனா பென்சில், அதே மாதிரி அவங்களோட கல்விக்கான உதவிகள் எல்லாம் செய்வது நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான புதனோட தோஷத்திலிருந்து அது யோக பலன்களாக மாற ஆரம்பிச்சிடும். எதெல்லாம் நான் இப்போ தோஷம் சொல்கிறேனோ அது எல்லாமே யோகமாக மாற ஆரம்பிச்சிடும். அப்போ படிக்கிற குழந்தைங்களோட ஃபீஸு, கல்வி செலவு, அதே மாதிரி அவங்களுக்கு படிக்கிறதுக்கு டீச்சிங்கு, அதே மாதிரி டீச்சிங் சொல்லி கொடுக்கறது, டியூஷன் எடுத்து கொடுக்கறது, அட்லீஸ்ட் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பேனா பென்சில் இந்த மாதிரி ஏதோ சிறு உதவிகள் பண்ணும்போது கூட இந்த தோஷங்கள்ங்கிறதெல்லாம் யோக பலன்களாக மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இவங்க ப்ரொஃபஷனலாக பார்க்கும்போது painting, teaching, banking, financial sectors, அதே மாதிரி இந்த கமிஷன் பேசிஸு, புரோக்கர்ஸு, அதே மாதிரி வெப்சைட்டு டிசைனிங்கு, அதே மாதிரி கேமரா, டாக்குமெண்டேஷனு, பத்திரப்பதிவு, அதே மாதிரி creativity, mobile phone, cellphone, communication, இந்த மாதிரி ரிலேட்டிவ்ல எல்லாமே கொஞ்சம் ஒர்க் பண்ணும்போது இவங்களுக்கு இந்த தோஷங்கள்ங்கிறது எல்லாமே தோஷம் கழிய கழிய அது யோக பலன்களாக மாற ஆரம்பிச்சிடும். இன்னும் ஜென்ரலாக புதன்னா பேச்சு, நம்மளோட வாக்கு. ஒரு சிலவங்களுக்கு பேசும்போதெல்லாம் தடுமாற்றங்கள் இருக்கும், இல்லை கம்யூனிகேஷன் not கிளாரிட்டியாக இருக்கும். அதனால இவங்க மற்றவங்ககிட்ட பேசும்போது எல்லாமே தெளிவான கம்யூனிகேஷன், தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற பேச்சுக்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி புதன்னா பச்சை கலரு.
ஸோ இவங்க ஆல்வேஸ் ஒரு க்ரீன் கிளாத்து இவங்க கையில் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பச்சை பயிறு, புதன்கிழமை பச்சை பயிறு உணவில் அதிகமாக சேர்த்திக்கிறதும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இவங்க ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஸ்கின் டிசீஸு, நரம்பு சம்மந்தமானது, இல்லை ஆட்டிசம், இது சம்மந்தமான தொந்தரவுகள் எல்லாம் இருக்கும். அப்போது இவங்க வந்துட்டு ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு இல்லை பச்சை மருந்து, இவங்க இங்கிலீஷ் டாக்டர்ஸ்கிட்ட போகிறது எல்லாமே is not advisable. Maybe இவங்க தொடுவர்மம் இல்லை அக்யூபங்க்சரு இல்லை இன்னும் பெட்டராக பார்த்தோன்னா நாட்டு மருந்து, இந்த பச்சை மருந்து எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் தோ புதன் தோஷம் பெற்றவங்க இந்த வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுவும் ரா வெஜிடபிள்ஸ் எடுத்தாச்சுனாலும் ரொம்ப ஆடட் அட்வான்டேஜ். இவங்க வீட்டுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா புதன்னா மார்க்கெட்டு. அப்போது நம்ம ரீட்டைல்டு மார்க்கெட்டில் எல்லாமே போயிட்டு வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட, மேபி நம்ம வீட்டுக்கு முன்னாடி வியாபாரம் பண்ணுற ரீட்டைல் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, இல்லை மார்க்கெட்டில் இந்த மாதிரி இடத்துல போயிட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்குறதுமே புதன் தோஷத்துக்கான ஒரு எளிமையான பரிகாரங்கள். அதே மாதிரி கிருஷ்ணர் வழிபாடுங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை தரும். மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி.